முப்பெரும் பவள விழாவில் வாரிசு அமைச்சர் உதயநிதியை மேடையில் உட்கார வைத்துவிட்டு கீழே விடியா திமுகவின் மூத்த அமைச்சர்கள் உட்கார வைக்கப்பட்டதுதான் திமுகவின் சுயமரியாதையா என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதிக்குட்பட்ட மரவப்பட்டி பகுதியில் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஊரணி சுற்றுச்சுவர் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த வளர்ச்சி திட்ட பணிகளுக்கான பூமி பூஜை விழாவில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் அதிமுக முன்னாள் அமைச்சருமான ஆர்.பி.உதயகுமார் கலந்து கொண்டு வளர்ச்சி திட்ட பணிகளை தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசன், ஒன்றிய செயலாளர்கள் பிரபுசங்கர், கண்ணன் ராமையா, பொதுக்குழு உறுப்பினர் சுமதி சாமிநாதன், நிர்வாகிகள், அமைப்பு சாரா ஓட்டுநரணி மாவட்ட செயலாளர் ராமகிருஷ்ணன், கொடிவைரன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு சமூக நீதியை பற்றி பேசுகிறார்கள், சமதர்மத்தை பற்றி பேசுகிறார்கள், இன்றைக்கு மாநில சுயாட்சி பற்றி பேசுகிறார்கள். ஆனால் நேற்று நடந்த பவள விழா மாநாட்டிலே முதலமைச்சர் மகன் என்கிற அந்தஸ்தோடு உதயநிதி மேடையிலே உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார். கீழே மூத்த அமைச்சர்கள் எல்லாம் உட்கார்ந்திருக்கிறார்கள். எங்கே போனது சமூக நீதி, எங்கே போனது சமதர்மம், எங்கே போனது சுயாட்சி?
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வகுத்தம்பாளையம் கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து கட்டப்பட்ட பல்நோக்கு மைய கட்டிடத்தை திறந்து வைத்த முன்னாள் துணை சபாநாயகரும் சட்டமன்ற உறுப்பினருமான பொள்ளாச்சி ஜெயராமன் பொதுமக்களுக்கு நியாய விலை பொருட்களை வழங்கினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த விடியா திமுக அரசு தவறிவிட்டது என்றும், முற்றிலும் மதுவிலக்கை அமல்படுத்தவில்லை என்றாலும் ஒரு 1000 கடைகளையாவது மூடுவார்களா என்கிற கேள்வியை தமிழக மக்கள் சார்பாக பொம்மை முதல்வரை கேட்க விரும்புவதாகவும், இதனை வலியுறுத்தி திருமாவளவன் போராட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
முற்றிலும் மதுவிலக்கை அமுல்படுத்தவில்லை என்றாலும் ஒரு 1000 கடைகளையாவது தமிழகத்திலே கோயில்கள், பள்ளிகள், கல்லூரிகளுக்கு மற்றும் நகரத்தில் மக்கள் அதிகம் கூடுகிற பகுதியில் இருக்கிற 1000 மதுக்கடைகளையாவது மூடுவார்களா என்கிற கேள்வியை தமிழக மக்கள் சார்பாக திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கேட்க விரும்புகிறேன். அதை வலியுறுத்தி திருமாவளவன் அவர்கள் போராட வேண்டும்.
திருவண்ணாமலை கிரிவல பாதையில் விடியா அரசு பேருந்து பழுதாகி நின்றதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. விடியா திமுக ஆட்சியில் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான பேருந்துகள் முறையாக பராமரிக்கப்படாமல் இருப்பதால் தொடர் விபத்துகள் ஏற்பட்டு வருகின்றன. அந்த வகையில் திருவண்ணாமலை பேருந்து நிலையம் அருகே கிரிவல பாதையில் அரசு பேருந்து பழுதாகி நடுவழியிலேயே நின்றது. இதனையடுத்து போக்குவரத்து உதவி ஆய்வாளர் மற்றும் அருகில் இருந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆகியோர் இணைந்து பழுதடைந்த பேருந்தை தள்ளிக்கொண்டு சென்றனர். விடியா திமுக ஆட்சியில் பழுதடைந்த பேருந்துகளை சரி செய்யாமல் ஓட்டி வருவதால் மற்ற வாகன ஓட்டிகள் பயத்துடனேயே செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது.